அஸ்ஸலாமு அலைக்கும். பங்குச்சந்தை வரலாறு காணாத உச்சம். நிதித்துறை பங்குகளின் உயர்வால் பங்குச்சந்தை வரலாறு காணாத உச்சத்தில் செவ்வாய்க்கிழமை முடிவடைந்தது. வங்கித்துறை பங்குகள் குறியீட்டெண் பேங்க் நிஃப்டி முதல் முறையாக 52,000 புள்ளிகளை தொட்டுள்ளது. செவ்வாய்க்கிழமை உள்ளூர் சந்தையில் நிதிசார் பங்குகள் உயர்வு தனியார் வங்கிகளின் பங்குகளில் தொடங்கியது. வரலாறு காணாத உச்சமாக சென்செக்ஸ் 78,000 என்கிற புள்ளியை தொட்டுள்ளது. சென்செக்ஸ் 712 புள்ளிகள் உயர்வுக்கு 78,053 என்ற நிலையிலும், நிஃப்டி 183 புள்ளிகள் உயர்வில் 23,721 என்ற அளவிலும் முடிவடைந்தது. Axis bank, ICICI bank, HDFC bank, tech Mahindra மற்றும் L&T ஆகியவை சக்சஸில் ஆதாயத்தில் முடிவடைந்தது. சந்தை வல்லுநர்களின் கருத்துப்படி ரியல் எஸ்டேட், பவர், மெட்டல்ஸ் மற்றும் மிட்கேப் துறையிலும் இலாபம் கிடைத்துள்ளது. வருகிற பட்ஜெட் குறித்த எதிர்பார்ப்பு காரணமாக சந்தை முன்னேற்றத்தை அடைந்து வருவதாகவும், பருவமழை காலமும் சந்தையின் மாற்றங்களுக்கு காரணமாகும் என வல்லுநர்கள் கணிக்கின்றனர். வங்கி மற்றும் நிதித்துறைகளின் பங்கு வளர்ச்சியால் டாலருக்கு எதிரான ரூபாயின் மதிப்பு 0.03 பைசா அதிகரித்து 83.45 என வர்த்தகமாகியது. Thank you for your listening.